மகா எனக்காக என்னடி செய்றா?
பேர் என்னது?
ஆ?
தெரியலையே.
புளித்தண்ணி செய்றா எனக்காக. நான் என்ன என் வீடு என் பொண்டாட்டி தான் செய்வான்னு பார்த்தேன். நீ என்ன செய்யறாம்மா? புளித்தண்ணியை பார்ப்போம் எப்படி. இது அப்புறம் சாப்பிடலாமா எப்படி?
சாப்பிடலாம்.
விஷ்ணு, விஷ்ணு, உன் அக்கா புளித்தண்ணி சாப்பிடலாமா எப்படி?
சரி, நகத்துல அழுக்குதான்.
ஏன் நகத்தை வெட்டிட்ட பாருங்க, நல்லா எங்க நகத்தெல்லாம் வெட்டி தான் இருக்கு.
நான் புளித்தண்ணி.
ஆமா, அப்புறம் பூனையில காது குறைஞ்சிடலாம் நகத்தச்சி.
ஆமா, நீ ரொம்ப ஓவரா காட்டாத என்ன?
நகமே இல்ல, நகை வச்சுக்கிட்டேன் பாயேன்.
ஆமா தம்பி, ரொம்ப ஓவரா காட்டாத என்ன? அவ என் பொண்ணு என்னைக்கு சுத்தமா தான் இருப்பா.
அப்ப கூட்டிங்க என்ன?
உன்னை போல அது பூனை பிடிச்சி செஞ்சிருக்காது கிடையாது.
அசிங்கம் அசிங்கம்.
வாமா முத்தம், வாமா முத்தமா இருக்கால, அவளும் அப்படித்தான். என்னம்மா? ம்? நீ உன் அக்கா கறி எனக்கு பிடிச்சி நீ செஞ்சா, நீ எனக்கு என்ன செய்ய போற? நீ என்ன ஏசுவா மிதிப்பா, அப்படிதானே? என் தங்க பொண்ணு, ஏன் என் பிள்ளைகள அவ்வளோ தங்கம், அப்படி தங்கங்க. நான் என்னன்னு தெரியல எனக்கு வந்து.
முத்து மட்டும் பித்தாளை, முத்து மட்டும் பித்தாளை.
ஆ எனக்கு என் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் அருமையான தங்க குட்டிகள். அப்பாட்ட எது வேணும் இது வரைக்கும் ஆச்சு வாயை திறந்து கேட்கவே மாட்டான். என் தங்கத்துக்கு நானா வாங்கி கொடுத்தா மட்டும்தான் வாங்குவா.
அது
அதே மாதிரி என் மூத்தவளும் அப்படிதான். நம்முடைய குணத்தை வந்து எல்லாம் அறிஞ்ச பிள்ளைகள். என்னம்மா? ஏன்னா என் பிள்ளைகள் அவ்வளோ வந்து கஷ்டத்திலே வளர்ந்தது. கஷ்டத்திலேயே அன்னை அந்த இடத்துல சாப்பாடு இல்லாமல் வழி இல்லாமல் அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தது. அதனால இந்த கஷ்டங்கிறது உணர்வு எல்லாத்துக்கும் தெரியும். என்னம்மா? நல்லா அதே மாதிரி பிள்ளைகள் வந்து கொடுக்கறதும் யாருக்கு வந்து எப்போ கொடுக்காங்கன்ட்டு இது வரைக்கும் ஆச்சு என் 4 பிள்ளைகளும் சொன்னதே கிடையாது. அப்படி லட்டை பெற்றிருக்கேன். இதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரம் ஐயா, வரம். ஓகே, தண்ணி பார்த்தீங்களா? இதான் என் மகா எனக்காக புளித்தண்ணி செஞ்சிருக்கா. ஓகே, நீங்க விஷ்ணு,
தான்
அவதி வாயிலிருந்து ஈக்கி எடுத்து
இந்த பாயோட ஈக்குதுன்னா இனிப்பா இருக்குமா?
இனிப்பா இருக்குமா? ஷை
அட
நான் தின்னு இருக்க, அத சொன்னேன்.
எப்ப தின்ன நீ?
எவனா பியாண்டிப்பானோ?
இப்ப இல்ல, சின்ன வயசுல
சின்ன சின்ன பாயோட ஈக்கியே தின்னியா?
தின்னு இனிப்பா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இனிப்பா இருக்குமா? ஆ ஏட்டி, ஐயோ, அவ ஆச்சியோட பாய் அவளும் கரைஞ்சி நீ தான் தின்னியா வட்டியா?
அப்ப ஆச்சோட பாய் தின்னியோ?
பாய்
இது மனம் நாலு மனம் அதுல தான் உச்சாரி அடிப்போம். பழைய பாய்
நம்ம வீட்லயும் பழைய பாய் இருந்துச்சுல்ல,
அது தின்னியா?
இப்ப அதுலயே உச்சடிப்போம்.
லைட்டா.
எடுத்து தின்னு நிக்கி.
ஐயோ ஐயோ, அமைதி சீக்கிரமா ஆயிட்டாப்பா. ஆளு வா. குணம் ஏடியா டக்குன்னு மாறிடுது எப்படி?
இவ்வளவு திருட பாருங்க, திருட பாருங்க.
இனிப்பு இல்ல.
திங்கக்கூடாதுல்ல.
இனிப்பு இனிப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
இங்கரே இங்கரே பாயில ஒரு பிசுறு குறைஞ்சிச்சு தலை பேரும் இருக்காமா சொல்லிட்டேன்.
சின்ன பையா இருக்கு.
ஆ.
சின்ன பையா இருக்கு.
நம்ம அத்தை படுத்தால அந்த பாய் அங்கதான் வச்சு சுட்டி தான் தின்னு போ. போறியா?
இது இதாம பெரிய பையன், சின்ன சிவ.
அவ மாத்தி போட்டுக்கோ.
எடு.
பாய் வாங்கணும், படுக்க ஒரே குளிர் தாங்க முடியல. எல்லாம் ஒரே பாய் தான்டா.
அதுதான்.
இல்ல, இது
வா, நம்ம பச்சை கலர் எடுப்போம்.
பெருசு.
இப்படி.
தொடச்சிக்கோ பாய், தொடச்சிக்கோ ரேசனே.
ஆமாப்பா, எல்லாம் சிரிச்சுதாயா.
பாய் தொடச்சிக்கோ.
துடைக்கணுமா?